மலர் போல் மலர்ந்திருக்கும் மாலை நேர நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். ஒரு பாதிரியார் முடியாத சூழ்நிலை, உடம்புக்கு ரொம்ப முடியலை. எப்படி இருக்காருன்னா, ரெண்டு பேர் வலது பக்கமும் இடது பக்கமும் பிடிச்சி அவரை தூக்கிட்டு வர்றாங்க. நடக்கக்கூட முடியல. தூக்கிட்டு வந்து கிராமத்தில் இருக்கார். உடம்புக்கு முடியல. எந்த அளவுக்கு முடியலன்னா இறப்பு எய்தக்கூடிய நிலையில் இருப்பது போன்று அவர் இருக்கிறார். அவரை தூக்கிட்டு கிராமத்தில் இருந்து இரண்டு வாலிபர்கள் தூக்கிட்டு நகரத்துக்கு போகிறாங்க. நகரத்தில் போய் ஒரு மருத்துவமனையில், ஒரு சிறந்த மருத்துவமனையில் காட்டுறாங்க அவரை. அப்போ மருத்துவர் பரிசோதிக்கிறாரு. பரிசோதித்து பார்க்கும்போது ஒன்றும் பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி அவர் உடல் கூறுகளில் ஒன்றும் தெரியலை. அப்போ கண்டுபிடிக்க முடியல நோயை. அப்போ அவர்கிட்டயே, அந்த பெரியவர்கிட்டயே, பாதிரியார்கிட்டயே கேட்கும்போது, ஏன் நீங்கள் ஏன் இவ்வளவு முடியாமல் இருக்கீங்க, எதனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த பாதிரியார் சொல்கிறார், ஒரு நாள் நான் வந்து இரவு படுக்கும்போது எப்பயுமே என்னுடைய ஒட்டு பல்லை கலட்டி ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு தான் படுப்பேன். தூக்க கலக்கத்தில் அதை கலட்ட மறந்து அப்படியே படுத்துட்டேன். அந்த பல்லு, அந்த எனக்கு ஒட்டு பல்லை எதிர்பாராமல் நான் முழுங்கிட்டேன். அந்த முழுங்கினோடனே அந்த பல் வந்து என்னுடைய குடலை குத்திக்கிட்டு இருக்கு, குடல் கிழிஞ்சிட்டுக்கிட்டே இருக்கு. அதன் காரணமாக வயிற்று வலி என்னால் தாங்க முடியல, என்னால் எந்த உணவையும் சாப்பிட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறார். டாக்டரு செக் பண்ணி பார்க்குறாங்க, அது மாதிரி ஒரு சிம்டம்ஸ்லாம் எதுவும் இல்லை. வயிற்றில் வந்து அப்படிப்பட்ட எந்த ஒரு பொருட்களும் இல்லை. நடந்த சம்பவம் வந்து ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவம். இடையில அதற்கு பிற்பாடு ஒரு ஒரு நாள் இரண்டு நாளுக்கு பிற்பாடு அந்த கிராமத்துல இருந்து அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. கிராமத்திலிருந்து ஒரு கடிதம், ஒரு டெலிகிராம் வருது, தந்தி வருது. அந்த தந்தி யார் போட்டிருக்காங்கன்னா அந்த பெரியவருடைய, அந்த பாதிரியாருடைய மனைவி போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, அதில் உங்களுடைய அந்த பல் செட்டு நீங்கள் படுத்த அந்த அறையில் கீழ் விழுந்து ஒரு மறைவான இடத்துல மறைந்து இருந்தது, அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு அப்படிங்கிற தகவலை வந்து சொல்கிறாங்க. அப்போல்லாம் அந்த ஃபோன் கம்யூனிகேஷன்ஸ் இதெல்லாம் இல்லை. அந்த டெலிகிராம், அந்த தந்தியை பார்த்த உடனேயே இவருடைய வயிற்று வலி என்ன ஆயிருச்சு, கொஞ்சம் அப்படியே குறைஞ்சு நல்லா ரிலீஃப் ஆயிட்டார். நல்லா ரிலீஃப் ஆகி ரொம்ப பிரிஸ்க் ஆகி எந்திரிச்சு தானே நடக்க ஆரம்பிச்சிட்டார். நடந்து அவரே வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஊருக்கு வந்துட்டார். அப்ப அவருடைய உடல்ல என்ன நோய் ஏற்பட்டது, அந்த நோய் எப்படி குணமானது, என்ன காரணம்னா மனம்தான்.
அவருடைய மனசுல ஏற்பட்ட அந்த எண்ண தாக்குதல் தான் அவரை இந்த அளவுக்கு பிடிச்சது. இன்னைக்கும் கொரோனா அப்படிங்கிற அந்த கொரோனா நோயால பாதிக்கப்பட்டதை காட்டிலும் அந்த பயத்தால பாதிப்படைஞ்சு நமக்கு வந்துருமோ அப்படிங்கிற எண்ணத்துல பாதிப்படைஞ்சவங்க அதிகம். ஏ எனக்கு ஒன்றும் செய்யாதுப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு எதுவும் செய்யலை. அதுபோல் அந்த எண்ணம் தான் அனைத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகம் தான் எண்ணமே வாழ்வு அப்படிங்கிற இந்த புத்தகம். இது போல கிட்டத்தட்ட பல சம்பவங்களை இதில் எழுதியிருக்காரு. எழுதிய ஆசிரியர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹீம். அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. இருந்த போதிலும் புத்தகத்தில் இன்றும் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் படிக்கும் போதும் அதில் ஆழ்ந்த கருத்துக்கள், உளவியல் கருத்துக்கள், ஆன்மீக கருத்துக்கள் அனைத்தும் அடங்கப்பட்ட அடக்கப்பட்ட ஒரு நூலாக இந்த நூல் இருக்கு. இது மொத்தம் எத்தனை பக்கங்கள் இருக்குன்னா இருநூத்தி எட்டு பக்கங்கள் இருக்கு. அதே போல இதனுடைய விலை அறுபத்தஞ்சு ரூபாய். அறுபத்தஞ்சு ரூபாய் யூனிவர்ஸ் பப்ளிகேஷன்ஸ்ல வெளியிட்டிருக்காங்க. இன்றும் தேனியில் இருக்கக்கூடிய மாயா புத்தக நிலையத்தில் கிடைக்குது. இது நான் வாங்கினது மாயா புத்தக நிலையத்தில் தான் வாங்கினேன். இன்னொரு சம்பவம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். மேடம் சொன்னதுனால ஒன்றும் இல்லை, பூட்டு பூட்டு தான் விழுந்தது. ஒரு அரசு அதிகாரி என்ன செய்யறாரு, அவருக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வேலை பளு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு வந்து எல்லாமே மிக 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 அவசரம்தான் வரும். அந்த அவசரத்திலே நமக்கு என்ன ஆயிரும், பிபி ஏறிடுது. இதுதான் உண்மை. அந்த பதட்டத்தில் அவர் என்ன பண்ணிடுறாரு, ஒரு நேர போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் எனக்கு பதட்டமாகவே இருக்கு, ஒரு மாதிரியா அன்ஈஸியா ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு மருத்துவரை போய் கேட்குறாரு. இதுல இருந்து ரிலீஃப் ஆகணும்னு சொல்லி. அப்போ அந்த மருத்துவர் இசிஜி, இருதயம் சம்பந்தப்பட்ட ஸ்கேனிங் ரிப்போர்ட் மற்றும் அதுக்கடுத்து லங்ஸ், நுரையீரல் எல்லாத்தையும் பார்த்துட்டு நாளைக்கு உங்களுக்கு வீட்டில் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து என்னுடைய வேலை பணியாளர்கிட்ட கொடுத்து விடுறீங்க ஐயா, நீங்கள் போங்க, நீங்கள் ஓய்வெடுங்கன்னு சொல்லிடுறாரு. நல்லா நடந்து வந்தார் அரசு அதிகாரி. போகும்போது நடந்தே போனார், நல்லா படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்தார். காலையில் எழுந்த உடனேயே இந்த பணியாளர், மருத்துவருடைய பணியாளர் அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வர்றாரு. ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து பார்க்கும்போது அதில் என்ன போட்டிருக்குன்னா, உங்களுடைய இருதயம் கடுமையாக பலகீனப்பட்டுள்ளது, உங்களுடைய நுரையீரலிலும் தொற்று இருக்கு, அதன் காரணமாக உங்களுடைய வாழ்நாள் குறைந்து கொண்டிருக்கு, நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை முற்படுத்தி செஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. இதை பார்த்தோன்னே அந்த அரசு அதிகாரிக்கு தாங்கவே முடியல, வேதனை. உட்காராரு, ஆழம் மோதுறாரு, பார்க்குறாரு. நின்றிருந்தவர் உட்கார்ந்துட்டாரு, உட்கார்ந்திருந்தவர் படுத்துட்டாரு, படுத்த படுக்கையே ஆயிட்டாரு, மரண படுக்கையில படுத்த மாதிரி படுத்துட்டாரு. ஒன்றும் செய்ய முடியல, மூச்சு பிரீத்திங், அந்த சுவாசம்லாம் தடுமாறுது.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் அதே மருத்துவரை போய் பார்த்து, ஐயா ரொம்ப முடியாமல் இருக்காரு, நீங்கள் வந்து கடைசி நேரமாக என்னன்னு தெரியல வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது மருத்துவர் வந்துடுறாரு. மருத்துவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏன்னா இவர் அங்கே ஆஸ்பத்திரி கூட்டு போக முடியாது, அந்த அளவுக்கு சீரியஸாக இருக்காரு. வீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா அதே நிலையில் இருக்காரு. என்னங்க ஆச்சு, நேற்று தானே நல்லா நடந்து வந்தீங்க, நல்லா ஆரோக்கியமாக தானே இருந்தீங்க, பல்ஸில் நல்லா தானே இருந்தது அப்படிங்கும்போது, இல்லை என்னால் முடியல, அந்த ரிப்போர்ட்டில் இருந்ததில் அதுதான் உண்மை. என்னங்க ரிப்போர்ட்டு, யார் நான் கொடுத்த ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ரிப்போர்ட்டில் எல்லாமே மாற்றமாக இருக்குது. ஏங்க இது உங்களுக்குரிய ரிப்போர்ட்டே இல்லை, உங்களுக்கு நான் கொடுத்து விட்ட ரிப்போர்ட் இது இல்லை, நான் வேற ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு பெரியவருக்கு கொடுத்த ரிப்போர்ட்டு, உங்களுக்கு எப்படியோ தவறுதலாக வந்துருச்சு அப்படின்னு சொன்ன பிறகு முதல்ல சொல்றாரு, இருதயம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு, ஒருவேளை எனக்கு நுரையீரலில் பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிறாரு அந்த பேஷண்ட். அதெல்லாம் எதுலேயுமே இல்லைங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட் இது கிடையாது, மற்றவங்களுக்கு வந்த ரிப்போர்ட் மாறி வந்திருக்குன்னு சொன்ன பிறகு அவர் அவர் வந்து ரிலீஃப் ஆகிறார், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி திருப்பி நார்மல் ஆகிறார். அப்போ ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா எண்ணங்களை பேஸ் பண்ணியிருக்கு. அந்த எண்ணங்களை நம்ம நல்ல எண்ணங்களாக வைக்கணும் அப்படின்னு ஆசிரியர் சொல்றார். அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். மனசுல என்ன எண்ணங்கள் வைக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை, அன்பு, பிரியம் கொள்ளுதல், பணிவு, நன்னடத்தை, மற்றவர்களுடைய குணத்தை மதித்தல், இப்படிப்பட்ட விஷயங்களை மனசுக்குள்ள எண்ணம் கொள்ளணும். அதே போல கோபம், வெறுப்பு, பயம், கவலை, குறிப்பாக கவலை, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்து நீக்கிடணும். இது மாதிரி நீக்கி வாழ்ந்தோம்னா நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இது நம்மளுடைய மனநிலையில தான் இருக்கு. நம்ம அதை மாற்றிக்கொண்டோம் என்றால் எல்லா நாட்களும் இன்பமாக வாழலாம் அப்படிங்கிற விஷயத்தை ஆசிரியர் சொல்லியிருக்காரு. நீங்களும் அதை படித்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.